ஆஹா, மனைவி மேல இருக்கக்கூடிய காதலை இந்த மாதிரியும் எக்ஸ்பிரஸ் பண்ணலாமா அப்படின்னு டைரக்டர் ஹரி அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவை ரொம்பவே அழகாக்கிட்டு இருக்கு. டைரக்டர் ஹரி அவரோட டைரக்ஷன்ல ரெண்டாயிரத்தி மூணுல வந்த படம் தான் சாமி. சியான் விக்ரம் அவர் ஹீரோ நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் த்ரிஷா அவங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். கமர்ஷியலா மெகா ஹிட் கொடுத்த இந்த படத்துல பாடல்கள் எல்லாமுமே பயங்கர ஹிட்டா இருந்திருக்கும். சாமி படத்துல வந்திருக்கக்கூடிய பாடல்களை நா முத்துக்குமார் அவர்கள் எழுதியிருப்பாரு. அதுலயும் குறிப்பா இந்த படத்தோட ஓப்பனிங் சாங்கா வரக்கூடிய திருநெல்வேலி அல்வாடா அப்படிங்கிற பாட்டுல வரக்கூடிய வரிகள் எல்லாமுமே ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்கும். அந்த பாட்டுல பாளையங்கோட்டையில் ஜெயிலு பக்கம் ரயிலுக்கும் அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதுக்கு காரணம் என்னன்னா, பாளையங்கோட்டை ஜெயில் பக்கத்துல உண்மையாலுமே ஒரு ரயில் பாதை இருக்கு அப்படின்னும், அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காடுகள்ல இருந்து மயில்கள் அதிகமா வந்து கூவும் அப்படிங்கிறதும் அர்த்தம். இதே திருநெல்வேலி அல்வாடா அப்படிங்கிற பாட்டுல நாட்டுச்சால சக்கரை என செக்கு போல சுத்துற அப்படிங்கிற வரி வரும். இந்த வரிக்கு சொந்தக்காரர் டைரக்டர் ஹரி அவர்கள் தான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நா முத்துக்குமார் அவர்களும் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களும் கேட்கும்போது, நாட்டுச்சாலை அப்படிங்கிற இடத்துல தான் சர்க்கரை ஆலை அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிருக்காரு. கடைசியில தான் தெரிய வந்திருக்கு நாட்டுச்சாலை அப்படிங்கிறது டைரக்டர் ஹரி அவர்களுடைய மனைவி பிரீதா அவங்க பிறந்த ஊராம். அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாட்டுச்சாலை சக்கரை அப்படிங்கிற ஒரு லைனை சேர்த்து எழுதியிருப்பாரு. இது ரீசெண்டா சோசியல் மீடியால pritha hari அவங்க சொன்னது வைரலா ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஹரி அவரோட டைரக்ஷன்ல வந்த எந்த மூவி உங்களுடைய ஃபேவரட் அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.